பெரிய வாழோடணுன்றதானே வால் போடுறே இல்லை.
போடடா செந்திரன் வாலே.
முள்ள வச்சு பூட்டினா இதுக்கால போய் வரலாம். செக் பண்ணி பார்த்து தான் கொலஸ்ட்ரால் மற்ற வந்து அந்த கவனிக்கிறாங்களே வீட்டை வந்தா. அப்போ இப்போ அம்மா வந்து செந்தோ தானே டீ வேணுமா பிள்ளைண்டி மயில் வாழை வந்துட்டு நீளம் குடிச்சிட்டு வெட்டி போட்டாங்க. இந்த சாப்பிட்டுட்டு ரெண்டு மணி டைம் இருக்காங்க கதிரியை போட்டுட்டு.
எந்த கடவுளை பாருங்க, சாப்பிட்டு இருக்கிற.
அதுல நின்று கூப்பிட்டாலே ஓமன்னு சொல்லி என்னண்டாலும் செய்து தரோம். அதை நான் நம்ப மாட்டேன்.
இல்லை இப்படி புகழோன்னு வந்தாக்கான்னு தான் நான் சொன்னேன். நான் குழந்தை நினைச்சதா? அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் செந்துரன்.
நான்
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு அத்தை விட்டா நிற்கிறோமே. இப்போ வருஷமெல்லாம் வந்து கழிச்சு அத்தை விட வந்துட்டு வந்து நிற்கிறோம்.
ம்
உண்மையை வந்துட்டு பார்த்துருப்பீங்க, நேற்றைய வீடியோவில் வந்துட்டு அந்த பாக்ஸ் அடிக்கிறதுல வந்துட்டு எப்படி இல்லாமல் சொல்லி கராச்சியில் இல்லாமல் இந்த கொண்டு காட்டினாங்க.
ம் காட்டினே தான்.
காட்டினே இல்லை காட்டினாங்க. வந்துட்டு நேற்று சரியா வந்துட்டு எங்களை கூட்டின்னு போனோம்னு சொல்லி இங்கே இருந்து அஞ்சரைக்கு கூட்டின்னு போனோம்னு பத்து நிமிஷத்துல வந்துட்டு எல்லாம் அடிச்சு முடிஞ்சுதான் பாலாண்டு. அப்ப நானும் வந்து சாப்பிடாதான் போனேன். போக வந்துட்டு சேர்ந்து கடையில வச்சு என்னடா வா அடிப்பு பண்ணிட்டு எத்தனை ரெண்டு பாக்ஸு ரெண்டு பாக்ஸ் அடிப்புனா கூட்டிட்டு போனோம்னு போக த தகர பண்ணி மெருந்துல அதுல வந்து அடிக்க தத்தாலும் வச்சு ரெண்டு.
ஓ ரெண்டு வருஷம்.
அப்ப வந்து அங்க கடையில போ.
இதை வரைக்கும் எனக்கு முதுகுல குத்தியும்.
அப்ப கடைசியில வந்துட்டு அங்க கேட்டேன்னு என்ன அஞ்சரை கிலோ பத்து நிமிஷம் சொன்னி இப்ப இந்த நேரம் இருக்கு ஒரு ரெண்டு மணி அஞ்சு தான் சொல்லி பத்தரைக்கு தான் வந்து வீட்டு வந்தாங்களே. ஓகே, அப்படியே வந்துட்டு இன்றைய தினமே வந்துட்டு கதவு எல்லாமே வந்துட்டு அடிக்கிற தான் வந்து நாங்கள் இதை கதைச்சு கொண்டிருக்கோம். இன்றைக்கு வந்துட்டு ஃபுல்லாவே வந்து கதவு எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி போட்டு நாளைக்கு ஃபுல்லா பெயிண்ட் அடிக்கிறேன். இன்றைக்கு கதவுலேருந்து எல்லா தகரத்தையும் ஓட்ட போறீங்களோ?
ம் நாளைக்கு எல்லாம் ஃபுல்லாக போட்டேன்னா பின்தாரம் வந்து செட் பண்ணி போட்டு ஓட்டையெல்லாம் போட்டு எல்லாம் ஃபுல்லாக செட் பண்ணி போட்டு கலட்டி வச்சுட்டு பெயிண்ட் அடிச்சு போட்டு தான் ஏற்றுறது.
ஓ ஆ ஆ சும்மா டச் பண்ணி ஓட்டுறது என்ன
பின்தாரம் ஒட்டுறையில் ரிவர்ட் தான் ஃபுல்லாக. ரிவர்ட் உங்கள் காட்டு தான் ரிவர்ட் அடிக்கும்.
ரிபர்ட் அப்புறம் கலட்டுறது.
ரிவர்ட்டை ஓட்டையை போட்டு வச்சு விட்டா கொழு அதை அடித்தா கலட்டி அப்புறம் இல்லை ரோட்டாவும் போட்டு கலட்டி கொழுவி போட்டு அப்புறம் கலட்டி போட்டு பெயிண்ட் அடிச்சு போட்டு தான்
ஆ ஆ ரைட் ரைட். அப்போ இன்றைக்கு வந்துட்டு கதவு ஃபுல்லா பூட்டுறதா வந்துட்டு பார்க்க போறீங்க. ஓகே, தொடர்ச்சியா வந்துட்டு வீடியோ பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு கதவு வந்து என்ன ஒரு ரெண்டு நாள்ல வந்துட்டு வீட்டை இருக்குமான்னு நினைக்கிறேன். என்ன
நாளைக்கு பெயிண்ட் அடிச்சா நாளைக்கு மூணு போட்டாமல் இருக்கு.
நாலு வந்துட்டு வீட்டை எனக்கு வந்தேக்க பெரிய சந்தோஷம். ஓகே, தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. அதுக்கு ஒன்று சில ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கடா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி. ஆ
அதில் இருக்க கொஞ்சம் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு கொடுங்க.
ஓகே, தொடர்ச்சியா வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு எங்க சின்ன கதவை பார்ப்போமே. அப்படியே வந்து தூரத்துல இருந்து பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, உங்க சின்ன கதவு நிலைமையை பாருங்க. இங்கே தூரத்துல இருந்து காட்டுறாங்க சின்ன கதவை பாருங்க. மயில் அமைச்சு மயில் வந்து நல்லா கிடக்கு. மயில் இந்த வாழை வந்துட்டு நீளம் கொடுத்துட்டு வெட்டி போட்டாங்க. இந்த வேலை
அது கதவுக்கு ஏற்ற மாதிரி தான் வரும்.
அதான் அணிஞ்சு பாருங்க. மயிலை சொன்ன மயிலுக்கு வந்துட்டு வால் பெருத்துட்டு மயில் என்று சொன்னாலே தோகை வந்து பெருசா இருக்குன்னு தானே. அந்த தோகை வந்துட்டு வைக்கிற இடம் இல்லைன்னு வெட்டி போட்டான்னு இருக்கும் காலையில.
கதவு அகலத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மை.
அதானே. சரி, இப்போ நாங்க வந்து இதாக வந்து அந்த பாக்ஸ் ஒன்று சொன்னாங்க. இங்க பாருங்க, இதை தான் வந்து அடிச்சுட்டு வந்தாங்க. கிட்ட கொண்டு காட்டுறாங்க. இங்க பாருங்க, ஒரு பாக்ஸ் வந்துட்டு அடிச்சுனாங்க. அதே மாதிரி நீட்டாக வந்திருக்கு. என்ன பாருங்க கிட்ட.
ஓ
சரி, இப்போ வந்துட்டு ஒட்ட போறீங்களா என்ன? ஒட்டுவோமே.
ஓட்டுவோம் உங்களுக்கு
ஓகே, தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. மறக்காம வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தான் பாருங்க. அப்பதான் எங்களுக்கு வந்து நல்லதா இருக்கும். சரி, இப்போ நாங்கள் ஓட்டுவோம்பா. இது சுத்தி ராம சுத்தி எல்லோ நோ அதை நடிச்சாரு.
இது ரவர் செட்டியல் ரவர் செட்டியெல்லாம் சரி பாக்ஸ் தட்டுறது.
ம்
நீங்கள் முன்னுக்கு நான் காட்டி தந்த முல்லைண்ணே அதே மாதிரி அந்த பட்டத்தை வச்சு வேற வச்சு பிடிச்சிருந்தீங்கன்னா சரி உங்களுக்கு ஒன்றும் படிக்கும்
ஆமாம், நீங்க கரண்ட் கரண்ட் அடிக்குமே. இங்கே வாங்க, ஏத்து ஏத்து வேற ஒன்று மண்டைக்கு வாங்க. கம்பி ஒன்று வச்சுக்கிறது இல்லை அப்போதானே இது வேற என்ன.
வேற ஏத்தலை வராது. வேற வேற நிக்கிறே பார்க்கலாம்.
இது இது ஒட்டுற பார்க்க கூடாது இல்ல.
ஆ, நீங்க போன பாருங்க.
நீங்க போனுக்க வேற
அச்ச நான் கண்ணை முடிக்க நான் எடுப்பேன்.
இல்ல இல்ல நீங்க போனால பார்க்கலாம்.
நீங்க போனால பாருங்க, இங்க பாக்காதீங்க. சரியே? சரி, அது வேற இல்லை நம்பிக்கை.
அந்த கம்மால கம்மால கூட எடுத்து நீங்க
எனக்கு கண்ணுக்கு பறக்கும் இல்ல செந்து கம்மா புற புற எடுப்புமே கண்ணுக்கு பறக்கும் இல்ல.
உங்களுக்கு பறக்காது.
என்ன சொல்றீங்க? எனக்கு புத்தியில இல்லைச்சு எஞ்சுவா
இல்ல இல்ல பறக்க நான் பின்னால ஓட்ட போறேன்.
அந்த பேபி கண்ணாடி அந்த சிரம போடுறாரு.
பேபி கண்ணாடி உங்களுக்கு பேபி குழந்தை பிள்ளை
ரைட்டா, அவுட்டு.
விளையாட்டு இல்ல நீ பிடிக்கணும்.
என்னென்ன பிடிக்கும்னு சொல்ல
நாளைக்குள்ள விளையாடி தெரியும்
செந்து சொல்லுங்க. நான் ஓட்டுறேன், நீங்க பிடிங்க. ஆ
நீங்க அப்பதான் ஒட்டுவீங்க எனக்கு தெரியும். இந்த இந்த மொழி இருக்குல்ல, இந்த மொழி இந்த மட்டம் மட்டம் அதோட படிஞ்சிருக்கணும்.
ஆமாங்க. ம் ஆ சரிங்க. ம் சரிங்க.
இந்த மட்டம் அங்கேயே நான் ஒட்ட போறேன்.
நீங்க அமர்த்த போறீங்களா அங்கே இருந்து? சரி, அப்ப போறேன். நான் அப்படி நிற்கணும், அந்த தொடர்த்தே இல்லை தானே.
ஆ அப்படி இல்லை அப்புறம் வேற மொட்டை இதை வந்து தட்டி எடுக்கணும், உள்ள அமர்த்தணும். நீங்க மேல் மட்டத்தை மட்டும் பாருங்க.
சரியா, சுட்ட சொல்லுங்க.
துடைக்கு ஒட்டைக்கு உங்களுக்கு பறக்காது பறக்காது.
ஆ ஏன் பறக்குமாடா? ஹீட் வரும் இல்லை?
நீங்க இப்படி அமர்த்திக்க சில வந்துடும் பாருங்க.
அது மூளைக்கு தெரியும். ஆ வாரம் போதும்.
இப்போ உங்களை பார்த்துட்டீங்களே.
கேட்டு
சரி, வந்துட்டு மேலோட்ட ஒட்டியாச்சு
ம்
சரி எப்படி பிடிக்கணும் பிடிக்கணும்.
பிடிக்குங்க. நெருப்பு கையில பறக்குங்க.
இந்த மட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நாங்க நெருப்பு கையில பறக்குதேன்.
ஆ நெருப்பு கையில பறக்குது. ஏன் பொங்கல் சரிதானே?
ஆமாங்க, நீங்க எல்லாம் அந்த க்ளோஸ் எல்லாம் வச்சுக்கணும். ஒட்டுவே பாருங்க.
எனக்கு சுடுங்க. ஆ மண்டி நிரம்பல்.
நடி நடிப்பு கொஞ்சம் மாறு போடு தானே.
வேணும் இல்லை, கொஞ்சம் சும்மா நேற்று பாதி கண்ணாடி பட்ட பாடு.
தொங்கலை பாருங்க.
சரி, கொஞ்சம் தட்டுங்க முஞ்சால வந்து சரியானு பார்த்துட்டு.
ஆ சரி ஆ சரி
இந்த மட்டம் போட்டு பார்த்தீங்கன்னா சரியா
ம் சரி ஓகே. இது என்ன இது என்ன கம்மால கூட
இதான் குறாடு.
கம்பால.
கம்மால கூட அது மிச்சமாக தகரம் அதை வெட்டணும் உள்ளால
எது?
இந்த தகரம் அப்படி சேர்த்து விட்டுறியோ அதோட இல்லாட்டி எடுக்கணும் அது.
ஓ, இதை எப்படி சேர்த்து ஒட்டுறது?
சரியா சரி ஓகே. நாங்கள் வந்து இப்போ பாக்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஒட்டி போட்டு நாங்கள் நம்ம என்ன காட்ட வேண்டாம், நிறைய வேலையில் வந்து காட்டணும் தானே நாங்கள். அப்போ வந்துட்டு பாக்ஸ் ஒட்டி போட்டு மற்ற வந்துட்டு என்னென்ன செய்கிறேன்னு சொல்லி நான் அப்புறம் அந்த தகரங்கள் எல்லாமே கேட்க காட்டுறேன். ஓகே, இங்கே பாருங்க பாக்ஸ் ஒட்டினவன் வந்துட்டு எப்படி இருக்காண்டு. இந்த இது இந்த அகலத்துல வந்துட்டு பாக்ஸ் இந்த பெர்மனன்ட் இருக்கு வேண்டாம்.
ஆ
இது இந்த அகலத்துலாம் இருக்கு மேனே. என்ன ஜேசப்பாலாம் வச்சுக்கிடக்கோ பக்கத்தில் பாப்போம்.
ஓ
இங்கே பாருங்க, ஜேசப்பாலாம் வச்சு தான் இந்த வேலை செய்கிறேன்.
ம்
ரைட், ரெண்டாவது பாக்ஸ் அப்படி பாருங்க. மயில் வந்துட்டு வைக்கிறோம் பாருங்க. இங்கே வந்துட்டு ரெண்டு மயில் அங்காலே வந்துட்டு ஒரு மயில் வச்சாச்சு பாருங்க. இங்கே வச்சு வச்சு ஒட்டியும் வச்சு கிடக்குது. அதே மாதிரி வந்துட்டு எங்கள் மயிலுக்குமே வந்துட்டு வால் வெட்டணும் வேண்டாம். வால் வெட்ட அந்த பூ இல்லாம போகுது என்ன.
ம் இதை வெட்டினா இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இதை அப்படி வெட்டி எடுக்கும்.
ஆ
ஏனதானு வெட்டினா வடிவே இல்லை இல்லை எனக்கு இப்படி காமன் வெட்டி இதை நீட்டாக எடுத்தால் தான்
ஆ விட ஒரு மயில் தொங்கி கொண்டு நிற்கணும் போது கா முடிச்சு இழுத்த மாதிரி.
இதுதான் இருக்கும் பார்க்க.
சரி வெட்டி விடுவோம். நான் வெட்டினா வந்து வடி இருக்காது. ஓகே, நாங்கள் வந்துட்டு வெட்டி ஒட்டாக்கில காட்டுறோம். பாக்ஸ் வந்துட்டு பெரிய கதவை போட்டு போடு மயிலெல்லாம் ஒட்டிட்டு அம்மா நிற்கிறீங்க.
செந்திரனை பார்த்து
என்ன கேட்க சேர்ந்து என்னென்ன கேளுண்டா இருக்கா செந்து அம்மா தான் எங்க போறோங்க, கொஞ்சம் வாங்க
அவ அவ தேத்தனி தேத்தனியை நான் வேணுமோன்னு கேட்க வந்து
கிட்ட வாங்க. என்ன கதை கேட்டு போட ஓட்டுங்க. எங்க இந்த வேலை முக்கியம் இல்லை சரியோ. அவளுக்கு வந்துட்டு மந்தா போட்டு கேட்டு சொல்லணும். என்ன என்னன்னு கேள்.
நீங்கள் நீங்கள் நாலு நாளாக போறீங்க இல்லையே, வேலை முக்கியம் இல்லையேன்னுட்டு
ஆ
விட்டா நிற்கிறீங்க நாலு நாளா.
நீங்க நாலு நாளாயிட்டு முடிக்கல என்ன
அதானே நீ சொல்லணும் இப்படி பக்கம் இப்படி சொல்லணும் பக்கம். பாத்தி எத்தனை நாள் வருஷம் நீ சொன்ன இல்லை அஞ்சு வருஷத்துக்கு ஒன்று பூட்டி விடுவானு அந்த நம்பிக்கையெல்லாம் கொடுத்த நான்.
சின்ன கேட்டுண்டா பிரச்சனை இல்லை, மூட்டி தருவேன்.
ம் பாத்தி
மூன்று கதவை திறந்து போட்டு
இங்கால இந்த அம்மாவுமே வந்துட்டு வந்து நீங்க அஞ்சு பாருங்க கதவை பார்க்குறாங்க.
உடம்புல இழுக்காதேடா.
கிட்ட வாங்க. அம்மாவுக்குமே வந்துட்டு அங்க போய் செக் பண்ணி பார்த்து தான் கொலஸ்ட்ரால் மற்ற வந்துட்டு அந்த
அலுமினியம் சில்வர் குண்டு
இல்ல இல்ல அதுக்கு என்ன என்ன கொலஸ்ட்ரால் மற்ற அம்மா ஆ
என்னது
ஒன்று
வேற ஒரு பிரச்சனை என் அம்மாவுக்கு வந்துட்டு இதெல்லாம் கூட நிற்கிதான். கொலஸ்ட்ரால் வந்துட்டு முந்நூற்றி நாற்பது ஆ இருநூற்றி முப்பதுல நிற்கிதான். அப்போ வந்து கணக்காக தான் நிற்கிறேன் அம்மா கண்ட்ரோலா.
எனக்கு முந்நூறுல நிற்கிது.
என்ன இது செந்திரனுக்கு செய்ய செய்ய இன்னும் கூட
அதான். ஆனா வரவங்க இன்றைக்கு வந்துட்டு ரெண்டு நாளா எத்தனை நாளா செஞ்சு அம்முமே வந்து ரெண்டு இரவுமே வந்து அழுது வரும் அங்கிட்டு போய் அம்மா சேர்ந்து வரும்.
மூன்று நாள். இப்படி பார்க்க போனா அம்மு அங்க வேலை செய்யறது செஞ்சு கவலைப்படுறதுனால ஒண்ணு
ஏண்டா இவ்வளவு நாள் ஆச்சு கொடுக்கல, வருஷத்துக்கு தான் பூட்டுவேன்னு சொல்லி சொன்னதான் விளங்கையிலே அவளை நெச்சாலையிலே
கொடுக்கையில என்ன அவ்வளோ அழுகுறா என்ன நினைக்கல கொடுக்கு வேலை கொடுக்க
ஆஹ்
என்ன கதவு இருந்து இவ்வளவு நாள் ஆச்சுன்னு பூட்டையிலே.
கொடுக்கல. நான் மனசாட்சி அவளுக்கு இது வேலை செய்யுது.
ஆனா செந்துக்கு வேலை செய்யாதா என்ன?
ஆஹ்
ஆமா பஞ்சு அம்மா சாப்பிட்டுட்டு ரெண்டு மணி டைம் இருக்காண்டது கதவை போட்டுட்டு.
எந்த கடவுளை பாருங்க, சாப்பிட்டு இருக்கிறதே இல்லைங்க இப்ப.
சந்திரன் அப்ப இது என்னடா இப்படி நாங்க போயிட்டு
இது பாதை
இது பாரு உங்களுக்கு போய் வேற கதவை நனியா திற
ஒரு விக்ரம் போய் காட்டுங்க.
இங்க இது வந்துட்டு என்ன பிளக்கம்னு சொன்னா கொஞ்சம் தூரத்துல நடி இங்க பாருங்க, இது வந்து இந்த கதவை இப்ப உள்ள வச்சு பூட்டினா இதுக்கால போய் வரலாம் அப்படி தெரியும். அப்படி வந்துட்டு என்னண்டு பூட்டி யாரும் மாங்காய் பூட்டை வச்சு நாங்க பூட்டிட்டு போனோம்னா இதுக்கால வந்து போகலாம் என்ன? அதானே அந்த பழக்கம் இல்லையம்மா.
அப்படி செய்ய மாட்டோம். இங்க எல்லாம் கொட்டி வச்சிருக்கிறோம்.
இது புணத்தில் அந்த வருமாம்மா. அது நாங்க போகுது இது நான் சொன்னேன் சூச்சமத்தை திறவோட கதவு உண்டு, இதுல அமத்த திறவோடும்
ஓ தெரியும். இது அந்த விளக்கம் தெரியாதவங்களுக்கு கொடுக்குற மாதிரி நீ கொடுக்குற, அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு விளங்கு.
இல்லையம்மா. நான் சொல்றேன் உங்களுக்கு விளங்கி. இது வந்து இந்த சூச் மோட கதவு நான் முதல்ல சொல்லியிருப்பேன். சூச் அமத்தை வந்துட்டு எடுபடும் என்ன ரொம்ப ஆ
ரிமோட் என்ன இருக்கு? நான் தந்ததானே திறக்கிறேன்.
ரிமோட்டை உன்னட்ட வச்சுட்டு நாங்க கதவை போடுவோம்.
குட்.
சரி. அப்ப வந்துட்டு இப்ப அம்மாவுமே வந்துட்டு வந்து நீங்க இதுல
சந்திரனுக்கு டீ வேணுமோ இல்ல அது பிளேன் டீ வேணும்னு
அது பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு ஒரு கூலியா வந்துட்டு நான் நிக்கிறேன் இந்த இடத்துல. அம்மா வந்துட்டு எங்களை கவனிப்ப வண்டியில செந்துவுமே செந்துவை மட்டும்தான் வந்து ரெண்டு நேரம் செந்து மதியம் வந்து கேட்க சாப்பிட வாடான்னு சொல்லி போட்டு
அடே கதை நீ கதை நீ கதை அந்த
ம்
டேய்
பிள்ளாண்டோ இப்ப என்ன முகம் என்ன விளங்கல அது அது இதுக்கு வேற அதோடா
இதுக்கு ஒரு அன்னத்தின் மாடல் இல்லாம அதுக்கு இதுக்குமே வந்துட்டு மயில் வாழ் நீளமா கிடந்த வாழை வெட்டி போட்டாங்க.
கொடி இது கொடி தானே
ஏனடா சந்திரன் நம்ம நான் அப்படி செய்யறேன்
இல்லைங்க, கதவுக்குள்ள அந்த வேற பட்டி தானே செய்யணும்.
அப்படின்னா அப்ப
இல்ல இந்த பட்டத்துக்கு விசாரிச்ச மாதிரி வச்சு வேண்டாம். இந்த நீளம்
அப்ப அது அநியாய காசு இல்லடா.
அம்மா அதை விடுங்க, இதுக்கு நம்ம வடிவான மயிலனே மஞ்சள் வா பெரிய வாழோடணுன்றதானே
அநியா காசு
போடடா சந்திரன் வாலே.
பால் போடுறே இல்லை, இப்படிதான் பெரும்புங்க. இந்த உள்ளுக்கெல்லாம் பாரு, வெளியில வந்த பட்டத்துக்கு
நானும் கேட்டேன்.
அதத்தான்
கேட்க வால் பெருத்து போட்டான் பட்டி விடதான் மடிவா வளருவான்.
என்ன அதத்தான் வாழ
என்னது ஏன் எங்க ஒண்ணு வீட்டான விளக்க போறீங்களா?
வெப்பம்
குட்டியிடம் இல்ல வீட்டை வச்சா.
அப்படி சந்திரன் குடுக்காதங்க கொண்டு
அந்த
அம்மா அஞ்சனே நாங்கெல்லாம் எல்லாம் கவனிக்கிறாங்களே வீட்டை வந்தா. அப்ப இப்ப அம்மா வந்து செந்துவ தானே கேட்க டீ வேணுமோ பிளேண்டி வேணுமோண்டு
இப்ப நீங்கள் கணக்கானா இப்ப வேலைக்கு ஒரு ஆளை பிடிக்கிறீங்க.
பிடிக்கிறேன் இல்ல நாங்க இங்க இது தூக்கி விடுறது மட்டும் தானே வெட்டவே இல்லை, ஒரு ஒட்டு வேலையுமே இல்ல.
இவர் வந்து போனோன்னு இருக்கிறார். என்ன செய்கிறார் இவர் வந்து?
அதுக்குண்டாலும் ஒரு ஆள்
என்னவா இருந்தாலும் இது சரி இதெல்லாம் பிடிச்சா ரொட்டி விட்டது.
இப்பதானே வந்து வேலை காலை மேல இருந்து மனசாட்சி கட்டத்துல என்ன செய்ய
சரி அது அது இருக்கட்டும் அம்மா. அந்த கதையை இந்த கதையை கேளுங்க நான் சொல்றது.
சொல்லு.
நாங்கள் என்ன அம்மா வீட்டை வந்தா விருந்தாளி எல்லாம் வீட்டை வந்தா நான் கவனிப்போம். டீ எல்லாம் வந்து அம்மா வந்து பொண்ணுன்னு பிடிச்சி செந்து தானே டீ வேணுமோ பிளேண்டி வேணுமோ பிஸ்கெட் வேணுமோ மிக்சர் வேணுமோ.
இந்த கடவுள்
உங்களுக்கு வந்ததெல்லாம் அது
நீ சொன்ன அப்புறம் நான் நம்புறது
அம்மா நீ கேட்டனே இல்லை உண்மையை சொல்லு.
உண்மையா சத்தியமா உங்களுக்கு நான் ஒண்ணு வாங்கி தரேன் இல்லையா?
சத்தியமா வாங்கி தந்தேன் எனக்கு அம்மா இது அஞ்சு ரூபா கண்ட்ரோல் பண்ணி தரேன் செந்துக்கு முப்பது ரூபா டிப்பி டிப்பி
ஐயோ நம்ப மாட்டேன் நான். அதுல நின்று கூப்பிட்டாலே ஓமன்னு சொல்லி என்னண்டாலும் செய்தாரோ அதை நான் நம்ப மாட்டேன்.
இல்லை இப்படி புகழோன்னு வந்தாக்கான்னு தான் நான் சொன்னேன் நான் இதில்.
இல்ல நான் அப்படி நீ சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்டா.
ஆ சரி.
ஆனா வடிவா இருக்குல்ல
இப்போ அம்மா வந்துட்டு எங்களுக்கு என்ன செஞ்சார நீங்கள்?
உண்மையாலே நான் ஒரு
ஆமாம், இப்போ எங்களுக்கு டீ போட்டு நோட் பண்ணீங்களே, டீயோ பிள்ளையும் டீயா மண்டை சுத்தி விழுந்துட்டு
டீ ஒனியன் பிஸ்கெட் உங்களுக்கு
நடுமண்டையில ஓங்கி போட்டுட்டான் சுட்டியலால.
என்ன கண்ணாடி போட்டோன்னு என்ன வடிவு
இங்கே இந்த சின்ன பெரிய கதவுக்குமே வந்துட்டு இங்கே பாக்ஸ் எல்லாம் வந்து பூட்டியாச்சு. என்ன பூவரை போய் போட்டுறது பூவர்.
அப்ப பாட்டும் போடலாமோ?
ஒவ்வொரு கொண்ட போட்டு சரி.
ஓ பாட்டெல்லாம் எல்லாம் போடலாம்.
ஓ அதான் எல்லாம் பூட்டி தரும் ரிமோட் படம் என்ன கிடக்கு.
சரி நீங்க போய் சிரிச்சு நிக்காம போய் டீயை வைங்க, நாங்கள் பாருங்க குடிக்கிறாங்க. சரி அடுத்த கதவு பாக்ஸ் வைக்கிறோம். அப்படியே வந்து இஞ்சால பார்த்தா தெரியும். இங்கே அம்முவை பாருங்க சேர்ந்து.
அது காட்டும் பஜாஜ்.
ஓ அது வச்சாச்சு. அம்மு டீ கொண்டாடுற ஆளாகும் என்ன? மைலோ இல்லை சி நெக்ஸ்ட் மாடல் இல்லை பார்த்தீங்க கண்டுபிடிச்சிட்டு வாசம் தெரியும் தானே.
இல்ல என்ன தெரியும்?
என்ன எட்டதான் நிக்கிற பக்கத்தான் நிக்கிற
அதான் பக்கத்துல ரெண்டு கொண்டு என்ன கேட்குறேன்.
இல்லைங்க வாணி இது எடுத்துக்கொண்டு அப்படியே இல்லைங்க.
என்ன சரி நல்லா கவனிப்பு தானேண்டா.
ஏதோ ஏதோ கொன்ற ப்ராப்ளம் கிடக்கா.
என்ன வேலைக்கு போனால் நல்ல சாப்பாடு போடாங்களா? கிண்ட கிண்ட சாப்பாடு தம்பிஞ்சி வா என்னண்டு.
இன்றைக்கு ரச்சி கறி, ரச்சி கறி, முட்டை டபுள்,
ம் ரச்சியும் போட்டோம் டபுள்.
ரச்சி டபுள், பருப்பு.
ம் போதும் என்ன சாப்பாட்டை பார்த்தீங்களே என்ன
இங்க சேத்த நீ என்ன ஐட்டம் தருதுண்டு
குழந்தைய நினைச்சு ஆடையா புருஷன் குழந்தை தானே அம்முக்கு என்ன என்ன பாருங்க சின்ன பிள்ளை என்றபடியா ஒணிங்கண்ணே.
நல்லா இருக்குங்க சாப்பிடு.
நீங்களே சின்ன பிள்ளைய பாக்குறீங்க, வேற வேற எல்லாம் பார்க்கணும் உங்களை சின்ன பிள்ளைய. இங்க டீ குடிக்கிற டைம் கணக்கா வந்துட்டான்.
உங்களுக்கு இல்ல.
இங்கே வா தம்பி எப்படி அப்போ வந்துட்டு நாங்களுமே
யார் வீட்டை குடித்தான் பாருங்க.
இல்ல இல்ல குடிக்கல.
வந்துட்டு குடிப்போமே. ஆமா நானும் சாப்பிடலாம் ஒணிங்கன் திட்டமாட்டேன் மனசுக்குள்ள இங்க பிள்ளை கிடைக்குது.
ஓ நீங்கள் சாப்பிடலாம். கொஞ்சம் திட்டு வந்தாலும் இல்ல ஏமாட்டது
இந்தாண்டி ஆமா கதவுல தொட்டுறாங்க விழுந்துரும் பொறுப்புல நிக்குது.
இனிக்குதே.
இங்க அப்படியே பார்த்தா தெரியும் இந்த கதவுமே வந்துட்டு ஃபுல்லா ஒட்டியா அஜெண்டா.
ம்
அப்ப என்ன இன்றைக்கு இரவு கடையில என்ன வேலை முடிச்சிடுவீங்க?
இங்க பாருங்க
இரவுக்குள்ள ஃபுல்லா முடிச்சிட்டு நாளைக்கு இப்படியே பெயிண்ட் ஏற்றா சரி.
பெஞ்சு ஏத்திட்டு அப்புறம்
இந்த
பெயிண்ட் ஏற்றிட்டு இந்த வீட்டை வீட்டை கதவை கொடுத்து விட சரி.
இதவே கொடுத்து விட்டுருவீங்க.
பாருங்க. அப்ப வந்துட்டு நல்ல வடிவா வந்து செஞ்சு நீ நம்ம உங்க சமையல்லாம் கிடக்க இல்ல இப்போ கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு அவன் நீட்டா சாப்பாடு இருந்தா நான் நீட்டா கதை செய்வேன். கேட்டுப்ப இல்லையோ உண்டு.
கதவை முடி முடிக்கிறாண்டு தான் ரச்சி டெவல் ரச்சி பொரியல்.
ஆ அதான் என்ன இன்றைக்கு காலமையுமே வந்துட்டு அம்முண்ட விட சாப்பாடு எங்கட விட பிசின அந்த பூனீர் ஆள் பண்ணி அம்மா காய்ச்சினவா. அப்ப அம்மும்மை வந்து இங்க பார்த்தா தெரியும் கிரச்சி லெவல் புறம் வந்து முட்டை அதுக்கு போட்டு லெவல் பண்ணி பருப்பு கறி புறம் அங்கால
ஆ
நான் இல்ல நிறைய நாளா வீட்டை சமைச்சேன் நான் அம்மாவோட சேர்ந்து.
காணும்.
இந்த தான் தனியாக சமைச்சேன். எனக்கு வேணாம் வெள்ளுக்கு உண்டு உண்டு சார்.
சாமி சாமி சாமி
உண்மையுமே நல்லா இருக்கு. இப்போ நாளைக்கு வந்து நல்ல சாப்பாடுனா நாளைக்கு கதை ஃபுல்லாக முடிஞ்சு.
ஓ
ஓ சரி நான் போட்டு விட்டு இருக்கோம்.
எங்க போறீங்க?
சாப்பாடு போட்டு விட்டுதான் இங்கே இருக்கு.
திருப்பி சாப்பாடு போட போறீங்க வேற? சரிங்க போட்டு கொடுத்தாங்க. ஓகே நாங்களுமே வந்துட்டு மைவா டெய்லி வந்துட்டு பார்ப்பீங்க. இந்த கதவு தான் வந்துட்டு வெளியே நடந்து கொண்டிருக்கும். இன்னும் வந்துட்டு பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் காட்டுவோம்.
நாளைக்கு பெயிண்ட் அடிக்கிற
ம் நாளைக்கு பெயிண்டிங் எல்லாம் பண்ணுறது. அப்போ நாங்கள் வந்து இதே வந்து செய்ய போகிறோம் எல்லாத்தையும். இதை செஞ்சு போட்டு நாங்கள் அப்புறம் வந்துட்டு இந்த தகரங்கள் ஃபிட் பண்ணுவோமே.
அதை காட்டுவோம்.
இந்த பாக்ஸ் இருக்குல்ல இந்த இடத்துக்கு தகரம் பெறுமோ?
நான் ம் இந்த இடத்துக்கு வர பொச்சுள்ள இடத்துக்கு ஒரு மஞ்சள் ஃபுல்லாக வரும்.
ம் சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ எல்லாம் செஞ்சு போட்டு நாங்கள் கடைசியில் வந்துட்டு வீட்டை போய்க்கு நாங்கள் என்ன காட்டுறோம் உங்களுக்கு.
தகரம் போட்டு பார்ப்போம்.
கதை முடியிற டைம்ல நான் உனக்கு ஆட போடலன்னு தெரியும். அப்போ கண்ணாடி போட்டு விடுவோம் மாட்டோம். இங்கே வா இங்கே வா, சும்மா ஆடு, சும்மா ஆடு, கையை கால் ஆடு, அதை நீ பரவாயில்ல, சும்மா ஆடு. சரி ஏதோ செய்கிறானாம். அவ இன்றைக்கு வந்துட்டு புதுசாக போடுது தம்பி என்ன?
அதான் இப்போ செஞ்சு காட்டணும்.
ம் சரி, நீங்கள் பாருங்க, ஒரு மணி நேரமா டீ குடிச்சு வந்தீங்க, நானே குடிச்சு போனீங்கன்னு நானே குடிக்கிறீங்க நீங்கள். வாங்க சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ கதவுல எல்லாத்தையுமே செஞ்சு போட்டு உங்களுக்கு மாதிரி காட்டுறோம். இது ஃபைனலாக அதை பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, தகரம் எல்லாமே வந்துட்டு வச்சு கிடக்கு. இப்போ செஞ்சு சும்மா அந்த ஓட்டை போட்டு எடுத்தா வந்துட்டு அந்த பெயிண்ட் அடிக்கிறாக்கா வந்துட்டு தகரத்தை கலட்டணும். என்ன செஞ்சு இங்கே பாருங்க, இதில் வந்து பார்த்தா தெரியும், இங்கே ஓட்டையெல்லாம் போட்டு ரிப்போர்ட் பண்ணி வச்சு கிடக்கு.
ம் உங்கள் ரோட்டை தெரியுதா?
இங்கே பாருங்க, ஓட்டை போட்டு அப்போ தான் வந்துட்டு பெயிண்ட் அடிக்க அந்த அளவு கணக்கு வந்து தெரியும். ஏன்னாடா தகரத்தை கலட்டி போட்டு தான் அடிக்கணும் பெயிண்ட். என்ன கூட இல்லை வேறு இடங்கள் எல்லாம் பாட்டுரும் பெயிண்ட்.
ம்
அதை வந்து தனித்தனி தான் அடிக்கணும். என்ன செந்துக்குமே வந்து நேரியெல்லாம் சரியா நோவும் போல இந்த
ம்
நேரியெல்லாம் நோவும் போல என்ன
அவன் தான்
இங்கே பாருங்க, இதான் வந்து பெட்டியாக பண்ணி வச்சுக்காங்க அந்த ரிப்போர்ட்டுன்னு சொல்லி இதெல்லாம் வந்துட்டு அடிக்கிறது. இங்கே ஓனா வந்து எடுத்துக்கிறாங்க. ஓகே, நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிக்க போகிறோம். ஓகே, எங்களுக்கு வந்துட்டு சரியாக வந்து மினக்கெடுத்து தான் வந்து செஞ்சு செஞ்சு கொண்டிருக்கான். என்ன வந்துட்டு தவறும் இல்லாத செஞ்சு போட்டு நாளைக்கு தான் பெயிண்ட் அடிக்கிறேன். என்ன நாளையோட வந்துட்டு வேலை வந்துட்டு ஃபினிஷ் ஆயிடும்.
ஓ.
ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு ஒரு வேலையை தான் வந்துட்டு நாங்கள் வந்து டெய்லி போட்டு கொண்டிருக்கோம். உங்களுக்கு வந்து அதை பார்க்க வந்து எங்களுக்கு நல்லா இருக்கு, உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட வந்து நான் முடிச்சுக்கொள்ளும். சேனல்கார ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண அப்படின்னு சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சுக்கொள்ள வேணாம். பாய்.